இன்றைய வாழ்வு தரும் வார்த்தை ஓசையா பனிரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம். வானதூதரோடு போராடி வெற்றி கொண்டான். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ இன்று நம்மளுக்கு கொடுக்கிற அந்த வார்த்தை, ஆண்டவருக்கு ஆசீர்வாதமான கொடுக்கிற வார்த்தை பாருங்க. யாக்கோபு வானதூதரோடு போராடி என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட அந்த ஆசீர்வாதத்தை பெற்று திரும்பினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, தாயின் வயிற்றில் இருக்கும்போதே தன்னுடைய அண்ணனுக்கு முந்தி வெளியில் வர வேண்டும் என்று அவ்வளவு வேகமாக அவருடைய வேகம் இருந்தது. அதே போல் தன்னுடைய சகோதரனுடைய மூத்த மூத்தவர் என்ற உரிமையை வாங்கி கொண்டார் என்றும் பைபிளில் படிக்கிறோம். அப்படிப்பட்டவர் தன்னுடைய வானதூதரை கடவுள்கிட்ட போராடி ஆசீர்வாதத்தையும் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் விடமாட்டேன் என்று சொல்லி ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டார். இப்போ நம்மளுடைய ஜெபங்கள்லாம் எப்படி இருக்குது? போராடி ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை பெறுகிறோமா? இது மேலோட்டான ஜெபமாக இருக்கா? நம்ம ஆண்டவர்கிட்ட போராடி ஆண்டவர்கிட்ட ஜெயிப்போம். நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் விடமாட்டேன் என்று சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றதை போல நாமளும் ஏதோ ஒரு கருத்துக்காக, அது கடவுளுக்கு விருப்பமாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஜெபங்களை நம்ம ஏறெடுக்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? நம்மளுக்கு ஆசீர்வதிக்கிறார். அப்போ அந்த ஆண்டவர்கிட்ட அவருக்கு இப்போ ஆசீர்வாதத்தை மட்டும் பெறவில்லை, ஒரு புதிய பெயரை பெறுறார். ம் இனி நீ யாக்கோபு அல்ல, நீ இஸ்ரவேல், நீ இஸ்ரவேல் என்று ஒரு புதிய பெயரை பெறுவா என்று சொல்லி ஒரு புதிய பெயரையும் கொடுக்கிறார். பாருங்க, ஆண்டவர்கிட்ட எவ்வளவு ஒரு அருமையான ஒரு ஜெபமாக பண்ணியிருப்பார். ஆண்டவர்கிட்ட காலை பிடித்து கொண்டார். காலை பிடித்து கொண்டு நம்ம ஜெபிக்க வேண்டும். அவரை நம்ம கை அவரை விடக்கூடாது. ஆண்டவர் நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் அவ்வளோ ஒரு நம்பிக்கையான ஜெபமாக இருக்க வேண்டும். ஆழமான நம்பிக்கையான ஜெபமாக இருக்க வேண்டும். இயேசு சொல்லுகிறார், கடுகளவு நம்பிக்கை இருந்தால் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போனால் பெயர்ந்து போகும் அப்படின்னு சொல்லி மலை போல துன்பமும் பெயர்ந்து போகும் என்ற அர்த்தத்துக்கு சொல்கிறாரு. மலை போல துன்பம் இருக்கா, மலை போல பிரச்சனை இருக்கா, அது அத்தனை பெயர்ந்து போகும். ஆண்டவர் அதை விட்டு நம்மளுக்கு நகர்ந்து போகும். அது நிலச்சிருக்காது, ஒரு துன்பமும் நிலச்சிருக்காது, நம்மளுக்கு வருகிற கடன் பிரச்சனையும் ந நிலச்சிருக்காது. அது கண்டிப்பாக நம்ம பல்வேறு இனத்தாருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதே போல் குடும்ப பிரச்சனையும் அது நிலச்சிருக்காது. அதிலிருந்து விடுபட ஆண்டவர் ஒரு உதவி செய்வார், கண்டிப்பாக உதவி செய்வார். எப்போ அவரை காலை பிடித்து சிக்கனை பிடிக்கும்போது. நம்ம ஏனாதானமாக நம்மளுக்காக பல பேர் ஜெபிப்பாங்கன்னு காத்திருக்க கூடாது. நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், ஒரு காலை சிக்கனை பிடித்தி அவர்கிட்ட நம்ம ஜெபிக்கும் போது நம்மளுக்கு அதில் கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்க, நம்ம பைபிளில் வாசிக்கிறோம், ஒரு பாவியான பெண்ணு ஆண்டவருடைய பாதத்தில் என்ன பண்ணுறாங்க, க தன்னுடைய கூந்தலால் க க துடைக்கிறாங்க, கண்ணீரால் கழுவி த கண்ணீரை நனைத்து கூந்தலால துடைத்து முத்தமிட்டு கொண்டே இருந்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம் நற்செய்தியில. அப்போ அவங்களுடைய ஜெபம் எவ்வளோ தாழ்ச்சியான ஜெபம். ஆனால் அவங்க பாவியான பெண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த அவங்களுடைய பாவங்களெல்லாம் கழுவப்பட்டது. அவரே சொல்றாரு, பாவம் எந்த அளவுக்கு நீ என்னை அன்பு செய்கிறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம நெருங்கி இருக்கிறோம்? மன சோர்வு வரும்போது நெருங்குதான் நெருங்குறோமா? ஒரு துன்பம் வரும்போது கடவுள்கிட்ட நெருங்குறோமா? அன்னு அப்போது தான் நெருங்கணும். ஒரு பிரச்சனை வரும்போது தான் நெருங்கி இருக்கணும் ஆண்டவர்கிட்ட. அப்படி நெருங்கி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? நம்மளுக்கு அதுலேருந்து விடுதலை கொடுப்பார் கண்டிப்பா. என் மகன் இவ்வளோ துன்பத்திலையும் என்ன நெருங்கி வராளே, யோபுக்கு வராத துன்பமா? இயேசு கிறிஸ்துக்கு வராத துன்பமா? சவுலுக்கு பவுலுக்கு வராத துன்பமா? எவ்வளோ துன்பப்பட்டாங்க. ஏதாவது துன்புறு ஊழியன் என்ற பெயர் பெற்றவர் எரேமியா துன்பம் அவ்வளோ துன்பப்பட்டாங்க, பாழுங்கணத்துல தூக்கி போட்டாங்க. அப்படிப்பட்டவர் என்ன பண்ணாரு? நான் உங்க வார்த்தையை அறிவிக்க மாட்டேன், நான் என்ன என்னை ஏமாற்றி விட்டீர் நீர் அப்படின்லாம் சொல்லி சொன்னவர் அவர் சொல்லி சொல்றாரு பிறகு, என்னால் உன் வார்த்தையை அறிவிக்காம இருக்க முடியலையே, என் எலும்பெல்லாம் அரிக்குது அப்படின்னார். அந்த அளவுக்கு அவருடைய இது இருக்க முடியல. அது அப்போ அவங்களோட ஜெபங்கள்லாம் எப்படிப்பட்டதா இருந்தது? உறுதியா இருந்தது. இதுலயும் அப்படித்தான் சொல்லிருக்காரு, வானதூதரோடு போராடி வெற்றி கொண்டார் அப்படின்னு சொல்லி. நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிப்போம். நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க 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 ஆண்டவர் நம்மளுக்கு அந்த வல்லமையும் தருவார். நம்மளோட இருந்து பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நம்ம மகிழ்ச்சியோடு வாழலாம். ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு நாளும் உயிர் மூச்சு தராரு, அதுக்கு நன்றி செலுத்துவோம். உடுக்க உடை தராரு, அதுக்கு நன்றி செலுத்துவோம். உண்ண உணக தராரு, அதுக்கு நன்றி செலுத்துவோம். நம்மளுக்கு தந்திருக்கிற எல்லா தானத்துக்காகவும் அவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். நன்றி செலுத்தி அவரை போற்றி வாழ்த்தி ஆராதி.